வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. 2 வாரம் முன்னால நீங்க பாத்தீங்கன்னா எல்லா நியூஸ் பேப்பர்லயும் ஒரு முக்கியமான ஆர்டிகல் வந்தது. அதை பத்தி யாரும் பெருசா கவனிக்கல. என்ன அப்படிங்கறத பாத்தீங்கன்னா, பிரதான் மந்திரி jan dhan yojana, அதாவது ஏழை எளிய மக்களுக்கு நாங்க bank account ஓபன் பண்ணி கொடுத்துட்டோம், இந்தியாவே வந்து ஒரு டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கு மாத்திட்டோம், டிஜிட்டல் இந்தியாவா நாங்க மாத்திட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிளாக்ஷிப் ஸ்கீம், மோடி கவர்மெண்டுடைய பிளாக்ஷிப் ஸ்கீம் கம்ப்ளீட் ஆகி 11 வருஷம் ஆயிடுச்சு. ஆகஸ்ட் 2014ல தொடங்கப்பட்ட இந்த ஸ்கீம் 11 வருஷத்தை சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிருக்கு. இது மூலமாக கிட்டத்தட்ட 90% மக்களுக்கு வந்து நாங்க வந்து அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்திருக்கோம் அப்படின்னு ரொம்ப சிலாகிச்சு பேசுனாங்க. அதுல அவர்கள் சொல்லக்கூடிய தரவுகள், அதாவது அரசாங்க தரப்புல சொல்லக்கூடிய தரவுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 11 வருஷத்துல கிட்டத்தட்ட 56 கோடி அக்கவுண்ட்ஸ் இந்த மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு நாங்க ஓபன் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த அக்கவுண்ட்ஸ் மூலமா ஒட்டுமொத்தமா 2.68 லட்சம் கோடி டெபாசிட்ஸ் வந்து பேங்க் அக்கவுண்ட்ஸ்ல இருக்கு. இந்த அக்கவுண்ட்ஸ்ல 67% பேர் வந்து கிராமப்புறங்களையும் செமி அர்பன் ஏரியாஸையும் சேர்ந்தவங்க, 56% பேர் பெண்கள். அப்ப பாருங்க, ஏழை எளிய மக்கள், அதுவும் குறிப்பாக பெண்களை வந்து நாங்க நம்மளுடைய எக்கானமில வந்து இன்க்ளூட் பண்ணிருக்கோம். ஒரு பினான்சியல் இன்க்ளூஷன் கொண்டு வந்ததுனால்தான் overall economic development and growth வந்து எங்களால அச்சீவ் பண்ண முடிஞ்சது அப்படின்னு பினான்ஸ் மினிஸ்ட்ரி சார்பில் நம்ம நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரொம்ப பெருமையா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, 38 கோடிக்கு மேல ரூபே கார்ட்ஸ வந்து நாங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை வந்து டிரான்சாக்சன்ஸ் அதிகமாக்கியிருக்கோம். ரோட்டோரமா காய்கறி விற்கிறவங்க கூட, பொட்டி கடை வச்சிருக்கிறவங்க கூட இன்னைக்கு டிஜிட்டல் டிரான்சாக்சன்ஸ் பண்ற அளவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த 11 வருஷத்துல பாத்தீங்கன்னா டெபாசிட்ஸ் வந்து 12 மடங்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய ஆவரேஜ் பேலன்ஸ் 3.7 மடங்கு அதிகரிச்சு 4,768 ரூபாய் ஆவரேஜ் பேலன்ஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதை தாண்டி இந்த Jan Dhan ஸ்கீம் மூலமா என்ன ஒரு முக்கியமான விஷயத்தை அச்சீவ் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, த ட்ரினிட்டி ஜாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது Jan Dhan account, Aadhaar card, mobile number, இந்த மூணுத்தையும் லிங்க் பண்ணதுனால டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர் மூலமா அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகள் நேரடியாக டார்கெட் பாப்புலேஷனுக்கு போய் சேருது. இங்க எங்கேயுமே ஏமாத்துறதுக்கோ இல்ல வந்து இதை மடைமாற்றுவதற்கோ வாய்ப்பு இல்லை. இது மூலமா நிறைய பேர் டைரக்டா பயன்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து இந்த அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர் மூலமா 2024-25 வருஷத்துல 6.9 லட்சம் கோடி வந்து நாங்க ஏழை எளிய மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. டிஜிட்டல் டிரான்சாக்சன்ஸோட எண்ணிக்கையும் கணிசமாக அதிகரிச்சிருக்கு. அதாவது 18-19ல 2,338 கோடி இருந்தது, கிட்டத்தட்ட 22,198 கோடியாக அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, Jan Dhan அக்கௌண்ட் மூலமா ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ்னு நாங்க ஒரு 2 லட்சம் ரூபாய் கொடுக்கிறோம். ஓடி overdraft ஃபெசிலிட்டிஸ் ஒரு 10,000 ரூபாய் கொடுக்கிறோம். இது மூலமாக நாட்டுடைய ஏழை எளிய மக்களை பொருளாதாரத்துல நாங்க இன்க்ளூட் பண்ணிருக்கிறோம், அவங்களுடைய வளர்ச்சியை நாங்க உறுதி செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் பல்வேறு மாநிலங்கள்ல பல்வேறு டிரைவ்ஸ் நாங்க நடத்தி மேலும் அக்கௌண்ட்ஸ ஓபன் பண்ணி மேலும் பெனிஃபிஷியரிஸ இதுல சேர்க்கறதுக்கான முயற்சிகளை நாங்க எடுத்துக்கிட்டு இருக்கோம். KYCs update பண்ணிட்டு இருக்கோம். இது மூலமாக பேங்க்ஸ், இன்சூரன்ஸ் கம்பெனி, ஸ்டேட் கவர்மெண்டோட இணைந்து இந்த ஸ்கீமை இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா நாங்க பண்ணிட்டோம் அப்படின்னு நிதி அமைச்சகம் சார்பாக ஒரு பிரஸ் கான்பரன்ஸ்ல இவ்வளவு விஷயங்களையும் சொல்லி இதை எல்லா பத்திரிகைகளையும் போட வச்சாங்க. சங்கிகள் ஒரு விஷயத்த சிலாகிச்சு பேசுறாங்கன்னா அதற்கு பின்னால அவங்க சொல்லாம விட்ட விஷயங்கள் சிலது இருக்கும். அதுதான் மிகவும் முக்கியமான விஷயங்களா இருக்கும். அப்ப அது என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதற்கான காணொலி தான் இந்த காணொலி. பிரதான் மந்திரி Jan dhan yojana ஸ்கீம் உண்மையிலேயே ஒரு ரெவல்யூஷனரியான ஒரு ஸ்கீம் அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. நிறைய ஏழை எளிய மக்களை நீங்க வந்து bank account ஓபன் பண்ண சொல்லி அவங்கள ஒரு டிஜிட்டல் டிரான்சாக்சனுக்கு மாத்திருக்கீங்க அப்படிங்கிற கிரெடிட்டையும் உங்களுக்கு கொடுக்கறதுல தவறே கிடையாது. ஒரு விஷயம் நல்லது பண்ணா அது யார் பண்ணாலும் அதை நம்ம பாராட்டணும். ஆனா அதை நீங்க எந்த அளவுக்கு எஃபெக்டிவா பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சுட்டி காட்ட வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. ஏழை எளிய மக்களுக்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுக்கறது ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனா ஓபன் பண்ணி கொடுத்த அந்த அக்கௌண்ட்டை அவங்கள ரெகுலரா யூஸ் பண்ண வைக்கணும். அதுதான் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அந்த இடத்துல இந்த அரசாங்கம் தவறி இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த இந்த சங்கிகள் உங்களுக்கு எடுத்து சொல்ல மாட்டாங்க. ரீசெண்டா வந்த ஆர்டிகல்ஸ்ல இந்த தரவுகள் ரொம்ப தெளிவாக முன்வைக்கப்பட்டிருக்கு. அதாவது இவங்க சொல்றாங்க இல்லையா, 56 கோடி அக்கௌண்ட்ஸ் நாங்க ஓபன் பண்ணிட்டோன்னு, அதுல கிட்டத்தட்ட 13 கோடி அக்கௌண்ட்ஸ் இன்ஆபரேட்டிவ் அக்கௌண்ட்ஸ் அப்படிங்கிற பேர்ல RBI அந்த அக்கௌண்ட்ஸ் க்ளோஸ் பண்றதுக்காக பப்ளிக் செக்டார் பேங்க்ஸுக்கு அவங்க டைரக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. அத பத்தின ஒரு ஆர்டிகல் நேத்து பேப்பர்ல டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்திருக்கு. அத போய் விரிவா படிச்சு பாருங்க. 27% அக்கௌண்ட்ஸ், அதாவது 56 கோடியில கிட்டத்தட்ட 13 கோடி 27% அக்கௌண்ட்ஸ் இன்னைக்கு டெட் அக்கௌண்ட்ஸ், இன்ஆபரேட்டிவ் அக்கௌண்ட்ஸா இருக்கு. ஒரு அக்கௌண்ட்டை எப்ப வந்து RBI inoperative அக்கௌண்ட்னு சொல்லும்னா, கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேல அந்த அக்கௌண்ட்ல எந்த டிரான்சாக்சனுமே நடக்கலைன்னா அந்த அக்கௌண்ட் இன்ஆபரேட்டிவ் அக்கௌண்டா போயிடும். அப்போ நீங்க 56 கோடி அக்கௌண்ட்ஸ் ஓபன் பண்ணிருக்கோம், இது மூலமா லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஏழை எளிய மக்களுக்கு சப்சிடிஸ் டிரான்ஸ்பர் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்றீங்களே, இதுல 13 கோடி அக்கௌண்ட்ஸ் இன்ஆபரேட்டிவ் அக்கௌண்ட்ஸா இருக்கு. இதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. ஆனாலும் இன்ஆபரேட்டிவ் அப்படிங்கும் பொழுது 2 வருஷமா இதுல எந்த டிரான்சாக்சனும் நடக்கல அப்படிங்கிற அடிப்படையில பார்த்தா எத்தனை கோடி மக்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய சப்சிடிஸ் நேரடியாக போய் சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்கணும் இல்லையா? இந்த Jan Dhan ஸ்கீம் ஆரம்பிக்கும் பொழுதே பாஜக சங்கி கூட்டம் இதை எப்படி ப்ரொமோட் பண்ணாங்கன்னா, பாருங்க பிரதமர் மேடையில பேசினாரு, வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எல்லாம் கொண்டு வந்து ஒவ்வொரு அக்கௌண்ட்லயும் 15 லட்சம் ரூபாய் போடுவோம் அப்படின்னு சொன்னாரு. அப்படி அவர் 15 லட்சம் ரூபாய் போடும் பொழுது நம்ம கிட்ட அக்கௌண்ட் இல்லைன்னா நமக்கு அந்த காசு வராது இல்லையா? அதனால தயவு செஞ்சு அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணுங்க அப்படின்னு ஏழை எளிய மக்களுடைய மண்டையில மிளகாய் அரைச்சு அவங்களுக்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்தாங்க. மக்களும் சரி, இவர் ஏதோ சொல்றாரே 15 லட்சம் ரூபாய போட்டுவாரு போட்டிருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையில கொத்து கொத்தா போய் அக்கௌண்ட்ஸ ஓபன் பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் பின்னாளில் ஒரு நேர்காணல்ல பேசின அமித்ஷா இத பத்தி கேட்கும் போது, என்ன சார் இது, பிரதமர் எல்லார் அக்கௌண்ட்லயும் 15 லட்சம் ரூபாய் போடுவோம் அப்படின்னு சொன்னாரே, அதுக்காகத்தானே கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கு தானே நீங்க டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தீங்க, சுவிஸ் பேங்க்ல இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எல்லாம் திருப்பி கொண்டு வந்துருவோம், உங்க உங்க அக்கௌண்ட்ல போடுவோம் அப்படின்னு சொன்னீங்களே, எங்க போச்சு அந்த 15 லட்சம் ரூபாய் அப்படின்னு கேட்கும் பொழுது அமித்ஷா கொஞ்சம் கூட வெக்கமே படாம வாய் கூசாம, நாங்க சும்மா ஒரு ஜும்லாக்காக சொல்லுவோங்க, நாங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு நீங்க நம்புனா அது உங்க முட்டாள்தனம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் மக்களுக்கு புரிதல் வந்தது. ஆஹா, நம்மள அக்கௌண்ட் ஓபன் பண்ண வைக்கிறதுக்கு தான் இந்த கூட்டம் இப்படி ஒரு பொய் சொல்லியிருக்கா அப்படின்னு. சரி, அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டோம், அது மூலமாக நமக்கு நன்மை ஏற்படுதா இல்லையா அப்படிங்கறத ஒரு அரசு என்ஷூர் பண்ணுமா இல்லையா? அதுலயும் ஏகப்பட்ட குளறுபடிகள். நிறைய பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ அவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டிய ஆபரேட்டிவ் எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்ணுங்கிறதுக்காக இடைக்கு இடை இந்த ஒன்றிய அரசு மர்ஜ் பண்ணிச்சு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி மர்ஜ் பண்ணும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு குளறுபடி நடந்தது. அதை பத்தி இந்த சங்கி கூட்டம் உங்களுக்கு என்னைக்குமே பேசாது. ஏன்னா ஒரு ரெண்டு பேங்கை நீங்க மர்ஜ் பண்றீங்கன்னா அதை பத்தின தகவலை நீங்க பொதுமக்களுக்கு கொடுக்கணும். அட்லீஸ்ட் குறிப்பா அந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்களுக்காவது கொடுக்கணும். இங்க பிரச்சனை என்ன ஆச்சு அப்படிங்கறத ஒரு உதாரணம் மூலமா சொல்றேன். அதாவது ஒருத்தருக்கு வந்து Jan Dhan அக்கௌண்ட் யூனியன் பேங்க்ல ஓபன் பண்றாங்க வச்சுக்கோங்க. அவருக்கு சேலரி அக்கௌண்ட் கார்பரேஷன் பேங்க்ல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த ரெண்டு பேங்கையும் ஒன்றிய அரசு மர்ஜ் பண்ணுது. அதாவது யூனியன் பேங்கையும் கார்பரேஷன் பேங்கையும் மர்ஜ் பண்றாங்க. இப்ப என்ன ஆயிடும், அந்த பர்டிகுலர் நபருக்கு ஒரே பேங்க்ல ரெண்டு வெவ்வேறு அக்கௌண்ட் இருக்கும். அதாவது ஒண்ணு பேசிக் இந்த டெபாசிட் அக்கௌண்ட் ஆன Jan Dhan அக்கௌண்ட், இன்னொன்னு சேலரி அக்கௌண்ட். ஆனா RBI rules பிரகாரம் பாத்தீங்கன்னா இப்படி இரண்டு வெவ்வேறு அக்கௌண்ட்ல ஒரே பேங்க்ல ஒரு நபர் வைத்திருக்க கூடாது. அப்போ இந்த விஷயம் கஸ்டமருக்கு எப்ப தெரிய வருதுன்னா, பேங்க்குக்கு ஒரு டிரான்சாக்சன் போகும் பொழுதுதான் இந்த விஷயத்தையே அவங்க கிட்ட சொல்றாங்க. சொல்லி என்ன சொல்றாங்க, ஒண்ணு உங்க சேலரி அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுங்க, இல்லைன்னா உங்க Jan Dhan அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கஸ்டமர் எதை சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஒரு ஏழை எளிய மக்களுக்கு மாதம் மாதம் வரக்கூடிய சேலரி அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுவாங்களா, இல்ல கவர்மெண்ட் மூலமா அவங்க கிடைக்கக்கூடிய சப்சிடிஸ் வரக்கூடிய அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுவாங்களா? இது ரெண்டுத்துலயே ஏதாவது ஒண்ணு க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற அழுத்தம் அவங்களுக்கு ஏன் கொடுக்கப்படுது? எதற்காக அவங்க க்ளோஸ் பண்ணணும்? இரண்டுமே அவங்களுக்கு நியாயமா வர வேண்டிய ஒரு விஷயம் தானே. இப்படி ஏகப்பட்ட குளறுபடிகள் இந்த Jan Dhan ஸ்கீம் இம்ப்ளிமெண்டேஷன்ல நடந்திருக்கு. அது மட்டும் இல்ல, Jan Dhan ஸ்கீம்ல மினிமம் பேலன்ஸ் ஜீரோ பேலன்ஸா இருந்தா கூட எந்த பெனால்ட்டியும் கிடையாது அப்படின்னு பல மேடைகள்ல பல டிபேட்ஸ்ல இந்த சங்கி கூட்டம் சொல்லும். ஆனா தமிழ்நாடு அரசு மகளிர் உரிமை தொகை திட்டம் கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் ரிலீஸ் பண்ணும் பொழுது பல அக்கவுண்ட்ஸ்ல மினிமம் பேலன்ஸ் இல்ல அப்படின்ட்டு கவர்மெண்ட் கொடுத்த இந்த 1000 ரூபாய் பணத்துல இருந்து பெனால்டிங்கிற பேர்ல பேங்க்ஸ் ஒரு தொகையை வந்து கழிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசு ஸ்ட்ரிக்டா வார்னிங் கொடுத்து இது போன்ற நடவடிக்கைகளை ஈடுபட்டீங்கன்னா நாங்க ஏதாவது நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த சம்பவங்கள் நின்னது. ஆனா இது பல்வேறு இடங்கள்ல Jan Dhan அக்கௌண்ட்ல இருந்து நடக்குது அப்படின்னு பல்வேறு தரப்புல இருந்து கம்ப்ளைண்ட்ஸும் வந்துகிட்டு இருக்கு. மூன்றாவது யூபிஐ. இவங்க சொல்றாங்கல்ல, இவ்வளவு ரூபே கார்டு கொடுத்துருக்கோம் நாங்க, யூபிஐ டிஜிட்டல் டிரான்சாக்சன்ஸ் அதிகப்படுத்திட்டோம்னு. ஆனா இது போன்ற டிஜிட்டல் டிரான்சாக்சனுக்கு யூசேஜ் சார்ஜஸ் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்க பணத்தை அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது ஏழை எளிய மக்களுக்கு ஸ்லோவா தான் தெரிய வருது. அதனாலதான் இன்னைக்கு பல பேரு ரூபே கார்டை ரினியூவே பண்ணாம விட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இன்னொரு பக்கம் வருது. இதெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கடந்த டிசம்பர் 10, 2024 நீங்க பாத்தீங்கன்னா எக்கனாமிக் டைம்ஸ்ல ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு. அதாவது பார்லிமெண்ட்ல பேசும்பொழுது ஒன்றிய அரசு தரப்பில் கொடுக்கப்பட்ட தகவல், கடந்த நவம்பர் மாதம் இறுதி வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11.30 கோடி அக்கவுண்ட்ஸ் வந்து இன்ஆபரேட்டிவா இருக்கு. இந்த இன்ஆபரேட்டிவ் அக்கவுண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய மொத்தம் டெபாசிட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14,750 சொச்சம் கோடி. அதே இந்த ஒரு வருஷத்துல இந்த 8 மாசத்துல நீங்க பாத்தீங்கன்னா 11 கோடி இன்ஆபரேட்டிவ் அக்கவுண்ட்ஸ் அப்படிங்கிறது இன்னும் கூட 2 கோடி ஏறி 13 கோடிக்கு வந்துருச்சு. இந்த 13 கோடி அக்கவுண்ட்ஸ்ல டெபாசிட்டா டெட் மணியா எவ்வளவு தொகை இருக்குன்னு நமக்கு தெரியாது. நவம்பர்ல 14,750 கோடியாக இருந்தது. இப்போ ஏறி 20,000 கோடி கூட ஆயிருக்கலாம். இந்த 20,000 கோடி என்ன நடக்க போகுது? இதை ஆர்பிஐ மெயின்டைன் பண்ணுவாங்க, கேட்கறவங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த 20,000 கோடி நியாயமாக ஏழை எளிய மக்களுக்கு சேர வேண்டிய அவங்களுடைய பணம் இல்லையா? பல பேருக்கு இந்த பணத்தை எப்படி திரும்பி வாங்கணும் அப்படிங்கிற மெக்கானிசம் கூட தெரியாது இல்லையா? அப்ப at the end of the day நீங்க யார்கிட்ட இருந்து பணத்தை சுரண்டுறீங்க? இதுல இன்னொரு பெரிய வேடிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி இன்ஆபரேட்டிவ் அக்கௌண்ட்ஸ் இருக்கக்கூடிய டாப் 3 ஸ்டேட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடியது வழக்கம் போல உத்தரப்பிரதேஷ். கிட்டத்தட்ட 27% அக்கௌண்ட்ஸ் இங்க இன்ஆபரேட்டிவாக இருக்கு. அடுத்த பொசிஷன்ல இருக்கிறது பீகார், கிட்டத்தட்ட 13.9%. மூன்றாவது இடத்தில் மத்திய பிரதேஷ் கிட்டத்தட்ட 10.7%. மூன்றுமே பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள். அப்போ இவ்வளவு நாள் இந்த பாஜக அரசு ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஏழை எளிய மக்களுக்கு Jan Dhan அக்கௌண்ட் ஓபன் பண்ணி தரோம் அப்படிங்கிற பேர்ல இது மூலமாக அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகள் யாரும் திருடாம நேரடியா உங்க அக்கௌண்ட்டுக்கே வந்து சேர்ந்துரும் அப்படின்னு மக்களை ஏமாத்திக்கிட்டு இதுல கிட்டத்தட்ட 13 கோடி அக்கௌண்ட்ஸ், கிட்டத்தட்ட 27% அக்கௌண்ட்ஸ இன் ஆபரேட்டிவா வச்சு மக்களை நீங்க ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க.
இது மூலமாக எத்தனை ஏழை எளிய மக்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய அரசாங்கத்துடைய சலுகைகள் கிடைக்காம போயிருக்கு. இத பத்தி RTI மூலமா கேள்வி கேட்டா பினான்ஸ் மினிஸ்ட்ரி வழக்கம் போல மௌனம் சாதிக்கிறது. தனக்கு வேண்டிய விஷயம்னா நல்லா சிலாகிச்சு பேசக்கூடிய மாமி இது போன்ற விஷயங்களை பத்தி தரவுகள் கேட்டா கப் சிப்புன்னு ஆயிடுவாங்க. இன்னொரு தரவும் சொல்றேன். World Bank Global Findex Index 2025 release பண்ணாங்க. அது ஜூலை மாதம் 2025 ரிலீஸ் ஆச்சு. இந்த குளோபல் ஃபின்டெக்ஸ் ரேங்கிங்ல பாத்தீங்கன்னா இந்தியாவில கிட்டத்தட்ட 89% பேர் அக்கௌண்ட் வச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த அக்கௌண்ட்ஸ்ல 1/3 இன்ஆபரேட்டிவ் டெட் அக்கௌண்ட்ஸா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வேர்ல்டு பேங்க் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. சோ இந்த விஷயத்த நாம எதுவும் கற்பனையில சொல்லல, உலக வங்கியும் இதை பதிவு பண்ணியிருக்கு, ஒன்றிய அரசும் இந்த தரவுகளை பார்லிமெண்ட்ல பதிவு பண்ணிருக்கு. இன்னொரு பக்கம் கொஞ்ச நாள் முன்னால வந்த இன்னொரு முக்கியமான செய்தியை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்தேன். சுவிஸ் வங்கிகளில் இந்தியர்கள் வைத்திருக்கக்கூடிய டெபாசிட்ஸ் பாத்தீங்கன்னா கடந்த 10 ஆண்டுகள்ல 3 மடங்கு அதிகரித்திருக்கிறது. கிட்டத்தட்ட 37,000 கோடி வரைக்கும் போயிடுச்சு அப்படிங்கிற தகவல் கொஞ்ச நாள் முன்னால பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அப்போ இங்க டோட்டலி இன் எஃபெக்ட் என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஒரு பக்கம் ஏழை எளிய மக்களுக்கு உங்களை டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கு மாத்திரம்னு சொல்லி அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி கொடுத்து அவங்க கையில ஒரு கார்டை கொடுத்து நீங்க மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலன்னா அதுக்கு நாங்க ஃபைனை கொடுங்கோன்னு புடுங்கி 4 ATM transactions மேல நீங்க நடத்துனீங்க அதுக்கு நாங்க சர்வீஸ் சார்ஜ் போடுவோம் அப்படின்னு அது மூலமாவும் பணத்தை புடுங்கி உங்க பேங்க்ல உங்க அக்கௌண்ட்ல எவ்வளவு காசு இருக்கு அப்படிங்கறத SMS மூலமா உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு அதுக்கும் ஒரு சர்வீஸ் சார்ஜ் போட்டு உங்ககிட்ட இருந்து பணத்தை புடுங்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் பெரிய பெரிய செல்வந்தர்களுக்கும் கார்பரேட்டுகளுக்கும் நாம உழைச்சு சம்பாதிச்சு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி சம்பாதிச்சு அது மூலமாக கடந்த 8 வருஷமா வரி கட்டிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வரி பணத்துல இருந்து கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம எந்தவித கொலாட்ரலும் இல்லாம இவங்க கொடுக்க மாட்டாங்க திருப்பி கட்ட மாட்டாங்கன்னு தெரிஞ்சுமே அவங்களுக்கு பல லட்சம் பல கோடி அப்படின்னு கடனை கொடுத்துட்டு இன்னைக்கு வாரா கடனாக கடந்த 10 ஆண்டுகள்ல 25 லட்சம் கோடிக்கு மேல இந்த அரசாங்கம் ரைட் ஆஃப் பண்ணிருக்கு. இன்னொரு பக்கம் பெரிய பெரிய செல்வந்தர்கள் சுவிஸ் பேங்க் அக்கவுண்ட்ல அவங்களுடைய சேமிப்பை 3 மடங்கா உயர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன் எஃபெக்ட் ராகுல் காந்தி சொன்ன மாதிரி இங்கே 2 இந்தியாக்கள் இருக்கு. பணக்காரர்கள் மேலும் மேலும் பணக்காரர்கள் ஆயிட்டே போறாங்க, ஏழைகள் மேலும் மேலும் ஏழைகள் ஆயிட்டே போறாங்க. அதனால அடுத்த தடவை ஏதாவது ஒரு சங்கி வந்து bank account ஓபன் பண்ணி உங்களுக்கு எல்லா ஸ்கீம்ஸையும் நேரா உங்க அக்கௌண்ட்டுக்கே கொண்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா இந்த கேள்விகள் எல்லாம் தயவு செஞ்சு அவங்க கிட்ட கேளுங்க. ஏன்னா ஏழை எளிய மக்கள் இந்த அரசாங்கம் ஏதோ நமக்கு நல்லது பண்ணுதுன்னு நினைச்சு அக்கௌண்ட் ஓபன் பண்றாங்க. ஆனா அது மூலமாக பாஜக ஆளாத மாநிலங்கள்ல என்னமோ எல்லா விஷயங்களும் நல்லாதான் நடந்துகிட்டு இருக்கு. இங்க பாருங்க, மகளிர் உதவித்தொகை மூலமாகவோ நான் முதல்வன் மூலமாகவோ புதுமை பெண் மூலமாகவோ மக்களுக்கு போய் சேர வேண்டிய பணம் கரெக்டா போய் சேர்ந்துட்டு தான் இருக்கு bank account மூலமா.
ஆனா பாஜக ஓபன் பண்ண இந்த ஸ்கீமை பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு உபயோகமா இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்களா அப்படின்னு கேட்டா இல்ல அப்படிங்கிறது தான் பதில். இதெல்லாம் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் ஓரளவுக்கு அரசியல் புரிதல் இருக்கிறதுனால இவ்வளவும் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். வடநாட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய அறியாத மக்களை நினைச்சா அவங்க நிலைமை உண்மையிலேயே பாவம் தான்.